அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் பதினேழு நாலு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைய பொழுது உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. நாளைய பொழுது தாயகத்தில் தேர்தல், இன்ஷா அல்லாஹ் தேர்தலுடைய பிரச்சாரம் எல்லாம் கொடிகட்டி பறந்து நிறைய இல்லை. நாளைய பொழுது ஓட்டு தமிழனுடைய எப்படி சொல்கிறது, தமிழனுடைய உரிமை நம்ம ஓட்டு. அந்த ஓட்டை கட்டாயம் அனைவரும் போட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதை வந்து நீங்கள் யாருக்காக போட்டாலும் சரியே, ஆனால் உங்களுடைய உரிமை, அதாவது இந்தியன் சொல்லிட்டு நம்ம கிடைக்கப்பட்ட ஒரே ஒரு உரிமை அந்த ஓட்டுரிமை. ஓட்டுரிமையை கொண்டு தயவு செய்து அனைவரும் என்ன செய்யுங்க, ஓட்டு போட வாங்க. நீங்கள் இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் என்பது நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் அது உங்களுடைய விருப்பங்கள், அதில் நான் யாருமே தலையிடுற மாதிரி இல்லை. ஆனால் நல்லாட்சி பிறக்கணும், மக்கள் நிம்மதியாக இருக்கணும், நீங்கள் எடுக்கிற அந்த முடிவு ஆரோக்கியமான முடிவாக இருக்கணும் என்பதுதான் என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள். ஏன்னு சொன்னால் அந்நிய நாட்டுக்கு வந்து அகதிகள் போல நாங்கள் வேலை பார்க்கக்கூடிய எங்களுக்கு எங்களுடைய வரி பணத்திலிருந்து நீங்கள் என்ன செய்ய எடுத்துக்கொள்ள முடியும், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியும். ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, நீங்கள் ஓட்டுரிமை எங்களுக்கு கொடுக்க முடியாது. எத்தனையோ கண்ட்ரியில் அயல்நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அவங்களுடைய உறுப்பினர்களுக்கு என்ன செய்கிறாங்க, ஓட்டுரிமை கொடுக்குறாங்க. ஆனால் எங்களை போல் அயல்நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு ஓட்டுரிமை என்பது இல்லவே இல்லை. அதை யார்கிட்ட கேட்குறது என்பது தெரியல. எங்களுடைய மனைவி, மக்கள், தாய், தகப்பன், உற்றார் உறவினர்கள் நாங்கள் கஷ்டப்பட்டு அனுப்புகிற பணத்தை இவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுடைய கவர்மெண்ட் சாப்பிட்றாங்க. ஆனால் அடிப்படையான உரிமை என்னென்னு பார்த்தா ஓட்டு. யாரை வந்து நாங்கள் மேலிடத்துல வைக்கணும் என்பதை எங்களுடைய எண்ணத்தையும் எங்களுடைய ஓட்டையும் இந்திய கவர்மெண்ட் எங்களுக்கு என்ன செய்ய மாட்டுது, கொடுக்க மாட்டுது. ஆனால் நாங்கள் அனுப்புகிற பணத்தை மட்டும் எடுக்க முடியுது. இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லை, கேட்கவும் முடியாது. இதுதான் நிலைமை. ஆனால் பல நாட்டில் என்ன செய்கிறாங்க, ஓட்டுரிமை கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு ஓட்டுரிமை இல்லை. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், தாயகத்தில் இருக்கிற உறவுகள் கட்டாயம் நல்லாட்சி பிறக்கணும்னு சொன்னால் உங்களுடைய மனதில் இவங்க ஆட்சிக்கு வந்தால் சிறப்பாக அமையும் என்று எண்ணம் உள்ளவங்க நல்ல விதமாக பார்த்து உங்களுடைய ஓட்டுகளை சிந்தாமல் சிதறாமல் கட்டாயம் போய் ஓட்டு போடுங்க. ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை, அதாவது ஒரே ஒரு வேண்டுகோளோட ஓட்டு போட சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களை போல அவல நிலைகள் வெளிநாட்டில் வந்து ஓட்டில் ஓ எங்களை போல் வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்கக்கூடிய அயல அவல நிலைகளை தவிர்க்கணும். வருங்கால சங்கதியாவது உள்நாட்டிலேயே எங்களுக்கு தேவையான வேலைகளையும் வாங்கி கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி கண்டிப்பாக பிறக்கணும். அதை தான் எதிர்பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஓட்டை தயவு செய்து வீண் விரயம் பண்ணிடாதீங்க, நோட்டாக்கு போடாதீங்க. உங்களுக்கு யார் விருப்பப்படுறதோ அவங்களுக்கு கட்டாயம் ஓட்டை போடுங்க. இன்னாருக்கு இன்னார் தான் போடணும் என்பது என்னுடைய கோரிக்கை இல்லை. ஆனால் கண்டிப்பாக தமிழராக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அந்த ஓட்டு போடுறது. ஆனால் ஓட்டு என்பது சாதாரண இல்லைங்க. இன்னைக்கு கூணு கும்பிட போடுறவங்களையும் நாளைக்கு நம்ம மத்தியில் நம்ம போய் அவங்க இடத்துல போய் கூணு கும்பிட போடக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அதே மாதிரி உள்ள அவல நிலையெல்லாம் தடுத்துக்கொண்டு மக்களுக்காக மக்களுடைய சேவைகளை பூர்த்தி பண்ணுற அளவில் எந்த தலைவர் இருக்கிறார்களோ அவங்கள தேர்ந்தெடுத்து நல்லதொரு ஆட்சி தாயகத்திலையும் இந்தியாவிலையும் கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் நிர்வாகி சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, ஆனால் ஓட்டை வந்து வீண் விரயம் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஓட்டு போடுற கட்சி கண்டிப்பாக ஜெயிக்கணும், அது மட்டும் தான் முக்கியம். சரிங்களா? உங்களுடைய கட்சி எது ஓட்டுக்காக நீங்கள் போடுறீங்களோ நீங்கள் ஓட்டு போடுற கட்சி கண்டிப்பாக ஜெயிக்கணும். அப்போ அந்த ஜெயிக்கிற கட்சி யாரோ அவங்கள பார்த்து ஓட்டு போடணும். கண்டிப்பாக உங்களுடைய பெரும் ஆதரவுடன் தாயகத்தில் நல்லதொரு ஆட்சி நடக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். எங்களை போல அவல நிலைகள் எங்களை போல அவல நிலைகள் வெளிநாட்டில் வாழக்கூடிய வாசிகளுக்கு இனி வரக்கூடாத சூழ்நிலையில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்காவது அயல் நாட்டில் இருக்கிற எங்களுக்கு ஓட்டுரிமை கண்டிப்பாக கிடைக்கணும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நல்லதொரு ஆட்சி பிறக்க இன்ஷா அல்லாஹ் துவா செய்கின்றோம். இது போக முக்கியமான தகவலாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளை கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்முடைய ஓட்டு உரிமையை தயவு செய்து விட்டுறாதீங்க. நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் நம்முடைய ஓட்டு. அந்த ஓட்டை தக்க வச்சு கொள்ளுங்க. நல்லதொரு ஆட்சியை பார்த்து தேர்ந்தெடுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைய பொழுது உங்களுக்கு நல்லதொரு தகவல் எல்லாம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.